அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு குரு பூர்ணிமா தினம். எல்லா பாபா கோவில்லையும் மிகவும் சிறப்பான பூஜைகள்லாம் இருக்கும். நமக்காக அவதரித்து பல நல்ல உபதேசங்களையும் வழிகாட்டியாகவும் இருந்த அனைத்து குருமார்களுக்கும் நம்மளுடைய மனப்பூர்வமான பணிவான நமஸ்காரங்களை இந்த குரு பூர்ணிமா தினத்தன்னைக்கு நம்ம தெரிவிச்சுக்கலாம். கண்கண்ட தெய்வமாக நமக்கு சீரடியில் தோன்றி மக்களுக்கு நல்லது செஞ்சு மக்கள் சேவையே தன்னுடைய லட்சியமாக வாழ்ந்து நமக்காகவே இருந்த அந்த சத்குரு சாய்பாபாவுக்கு நம்ம என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கணும். அவர் நமக்கு செய்த உதவிகள் பக்தர்களுக்கு செஞ்ச உதவிகள் அவ்வளவு சாதாரணமானதெல்லாம் இல்லை. அத்தனை பெரிய நன்மைகளை செஞ்சிருக்கிறாரு, இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அவர் நம்புறவங்களுக்கு. அப்படிப்பட்ட சத்குரு சாய்பாபாவின் பாதங்களில் சரணடைஞ்சு நம்ம அவருக்கு நம்முடைய பணிவான நமஸ்காரங்களை இன்றைக்கி தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கோம். பாபா பல அற்புத சக்திகளை கொண்டவர். எந்நேரம் ஆன்ம சிந்தனைகளே இருப்பவர். தனக்குன்ற ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாத சுயநலம் இல்லாதவர். எந்தவித அகங்காரமும் அவர்கிட்ட இல்லை. அதுதான் அவருடைய மிகப்பெரிய சிறப்பு. முக்கியமாக ஏழை எளியவர்கள் பக்கம்தான் இருப்பார். துன்பப்படுறவங்க, நலிஞ்சவங்க, கஷ்டப்படுறவங்க அவரை தான் அவருடைய பார்வை இருக்கும். அவங்க மேலே தான் அவருடைய பார்வை இருக்கும். அவங்கள காப்பாற்றுறது அவர் பெரிய லட்சியமாகவே நினச்சிட்டு செஞ்சார். அவருடைய துன்பங்களை தானே விலக்கி வாங்கிட்டார். இப்போ சொல்கிறாரு, உங்களுடைய துன்பங்களை சுமைகளை என் மேலே சுமத்துங்க, நான் சுமந்துக்கிறேன், உங்கள் அதுலேருந்து விடுவிக்கிறேன், நீங்கள் தைரியமாக இருங்க, உங்கள் கர்ம வினைகள்லேருந்து நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி கண்கண்ட தெய்வமாக அன்னைக்கும் இருந்த போதும் சொன்னார். அவர் இப்போ அவருடைய சமாதியும் இன்னைக்கு பேசுது நம்மகிட்டன்னு சொன்ன மாதிரி அது ஒரு உண்மையான அவருடைய வாக்கு தவறவே இல்லை. அவர் இன்றைக்கும் அவர் நமக்கு உதவி செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. பாபாவோட அற்புதமான கதையை பற்றி குரு பூர்ணிமா அன்னைக்கு ஒரு அற்புதத்தை பார்க்கலாம். கங்கையும் யமுனையும் சேர்ந்து இருக்கிற நதியை பிரயாகை குளியல்னு சொல்லி அப்போ அந்த காலத்தில் பக்தர்கள்லாம் போய் ஸ்நானம் பண்ணாங்க. அதை விசேஷமாக நினச்சி அது மாதிரி ஒரு முறை தாசகணுவுக்கு போகணும்னு சொல்லி பாபாவுடைய பக்தர் அவர் விருப்பப்பட்டார். பாபாட்ட போய் அதுக்கு அனுமதி கேட்டார். பாபா சொன்னார், அவ்வளோ தூரம் எதுக்கு போகணும், அந்த பிரயாகை இங்கேயே இருக்குது, என்னை நம்பு அப்படின்னாரு. அந்த ஒரு வார்த்தையில் தாசகனு உடனடியாக பாபாவுடைய பாதத்தில் தன்னுடைய தலையை வைக்கிறாரு. அந்த கங்கை யமுனைங்கிற இரு நதிகளில் இருந்த நீர் இரண்டு பிரிவாக அவருடைய ரெண்டு கால் கட்டை விரல்கள் வழியாக வெளிப்படுது. இந்த அற்புத காட்சியை பார்த்துட்டு தாசகண பாபா மேல இருந்த அன்புலையும் பாசத்துலேயும் பக்தியிலையும் அப்படியே பரவசப்படுறாரு. அவர் கண்ணிலேருந்து கண்ணீராக வழியுது. இப்படிப்பட்ட அற்புதத்தை பாபா சீரடியில் நிகழ்த்தியிருக்கிறாரு. இதெல்லாம் உண்மையான சம்பவங்கள்.
அவர்கள் அடியவர்கள்லாம் இதை வந்து சச்சரித்தில் குறிப்பிட்டதும் இல்லாமல் எல்லாரும் இன்றைக்கி சொல்கிறாங்க. அதுக்குரிய இடங்கள் எல்லாமே இருக்குது சீரடியில். அப்படிப்பட்ட சிறப்புகள் அவர் நிகழ்வுகள் நிகழ்த்தின இடமெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதம் தான் பாபா செஞ்சுருக்கிறாரு. அதுக்கு பாபா தாசகன் வந்து நிறைய பாபாவுக்கு வந்து அவருடைய புகழ் பாடியிருக்கிறார். ராஜஸ்தானு, பாம்பே அங்கே எல்லாம் போய் பாபாவுடைய புகழை வந்து கீர்த்தனைகளை வச்சு அவரை பாடி அவருடைய புகழை பரப்பினார் தாசகணு. ஸ்தவன மஞ்சரி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அருமையான பாராயண நூலை வந்து பாபாவோட அனுமதியோட தாசகணு மகராஜ் தான் அதை வந்து இயற்றினார். அது இன்றளவு ஸ்தவன மஞ்சரியை பற்றி படித்து தெரிஞ்சுக்காதவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சவங்க அது கொஞ்சம் பெரிய இதுதான் அது. அதனால் அதை படித்தாக்க பலவித நன்மைகளை நம்ம அடையலாம். அதை பற்றி நான் இன்னொரு தடவை வீடியோவில் போகிறேன். அது மிகப்பெரிய ஒரு தனியாக சொல்லணும், அதை பற்றி சொல்லணும்னா. அதனால் இந்த வீடியோ நான் சின்னதாகவே முடிச்சுக்கிறேன். இந்த குரு பூர்ணிமா தினத்தன்னைக்கு எல்லாரும் பாபாவை நினைங்க. பாபாவோட நல்ல சிந்தனைகளை நம்ம நினச்சி பார்ப்போம். அவர் வழியில் நடக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆன்மீகன்றது ஒரு முக்கியமானது. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பக்தி வழி ஒன்று தான் நம்மளை வந்து சரியான பாதைக்கு கொண்டு போகும். ஓரளவுக்கு நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னா பக்தி நெறியை கடைபிடிக்கிறவங்களால மட்டும்தான் அது வந்து சாத்தியப்படும். ஏன்னா அது நமக்கு ஒரு பெரிய மனசில் ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு உறுதியை கொடுக்கும். பாபா மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம், அவர் காப்பாற்றுவார் அப்படின்னு திடமாக நீங்கள் நம்புங்க. ஒரு புதிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும், புதிய நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் முயற்சி பண்ணவங்க எல்லாம் நிறைய பேர் அது நல்லதுகளை அடைஞ்சிருக்காங்க. அதே நன்மைகளை நீங்கள் அடையணுங்கிறதுக்காக நான் திருப்பி இதை சொல்கிறேன். இது நிச்சயமாக இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்னு பாபாவோட நாமத்தை பதிவிடுங்க. அது உங்கள் நன்மைக்காக தான். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.